ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற பைனாப்பிள் செடி பார்க்கலாம். பாருங்கள், இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற பைனாப்பிள் செடி. பாருங்கள், இதுலேருந்து ஃப்ரூட் வந்துடுச்சு. இது வச்சு ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் கழித்து தான் இதில் வந்து ஃப்ரூட் வந்திருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு செடியை காமிக்கிறேன் பாருங்கள். இது ஏற்கனவே வந்து ஒரு பைனாப்பிள் வந்து இதில் காய்ச்சிட்டுது. ஆனால் அதுக்கு மேலேயே இன்னொரு செடி வந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த செடியும் பாருங்கள். ஏற்கனவே வந்து பைனாப்பிள் காய்ச்ச செடி தான் இது. பாருங்கள், சைடில் ஒரு செடி வந்திருக்கு பாருங்கள். அடியில் பாருங்கள், ஏற்கனவே ஃப்ரூட் காய்ச்ச செடி, அதனுடைய பக்கவாட்டில் இன்னொரு செடி வந்து வந்திருக்கு. இது ஒரு குட்டி பைனாப்பிள் செடி, எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு பாருங்கள். மாமரத்து அடியில் இன்னொரு செடி வச்சுருக்கோம் பாருங்கள். இது எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.